வணக்கம். இன்று தமிழகம் முழுவதும் மிகவும் பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு பொள்ளாச்சி பாலியல் குற்றவாளிகளுக்கு இன்று நீதிமன்றம் ஒரு அதிபயங்கர தீர்ப்பை வழங்கியிருக்கின்றது. இந்த பொள்ளாச்சி வழக்கு 12/2/2019 அன்று ஒரு பெண்ணால் கொடுக்கப்பட்டு, மீண்டும் அது பயங்கரமான ஒரு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு, சிபிசிஐடி போலீசாரால் விசாரிக்கப்பட்டு, மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் ஆர்ப்பாட்டம், போராட்டம் என்று அதற்கு ஒரு மெருகூட்டினர். அதனால் அது மீண்டும் அது சிபிஐ வசம் அந்த வழக்கு சென்றது. சிபிஐ அந்த வழக்கை நடத்த ஆரம்பிக்கும் பொழுதே அது மிக ஒரு பரபரப்பாக ஒரு நீதியோடும் நியாயத்தோடும் அது ஆரம்பிக்கப்பட்டது. இதில் பல்வேறு நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இதில் 9 நபர்கள் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு அவர்கள் அனைவரும் குற்றவாளிகள் என்று இன்று காலை கோவை மகிழா நீதிமன்றத்தினுடைய மாண்புமிகு நீதியரசர் அவர்கள், நீதிபதி நந்தினி தேவி அவர்கள் இந்த தீர்ப்பினை வழங்கினார்கள். குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் குற்றவாளிகள், அவர்கள் மீது உள்ள குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டுள்ளது என்று காலையிலே அவர்கள் தீர்ப்பளித்தார்கள். மீதி தீர்ப்பின் விவரங்கள் 12 மணிக்கு அறிவிக்கப்படும் என்று அறிவித்தார்கள். 12 மணிக்கு அனைவருக்கும் தண்டனைகளை அறிவித்து விட்டார்கள் மேன்மை தாங்கிய நீதிபதி அவர்கள். இந்த வழக்கில் அனைவர் மீதும் பல்வேறு பிரிவின் கீழ் வழக்குகள் பதியப்பட்டுள்ளன. குறிப்பாக section 120B, 366, 342, 354 sub clause A, 354 sub clause B, 370, 376D, 376N, இது இரண்டும் மிக சிறப்பான பிரிவுகள். மற்றும் 506 part 1 IPC, 4 of woman harassment போன்ற பல்வேறு பிரிவுகள் இவர்கள் மீது குற்றம் சாட்ட இருந்தன. இந்த பிரிவின் கீழ் இவர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கிற்கு பல்வேறு விதமான ஆதாரங்களை சிபிஐ போலீசார் திரட்டினர். இவர்கள் அளித்த பல்வேறு வீடியோக்கள், இவர்கள் பேசிய ஆடியோக்கள், இந்த குற்ற தொடர்புடைய பல்வேறு ஆதாரங்களை சிபிஐ போலீசார் திரட்டினார்கள். எனவே ஐடி ஆக்ட் படியும் இவர்கள் மீது தண்டனைகள் பதியப்பட்டன. இதில் சபரிநாதன் என்ற நபருக்கு இன்று நீதிமன்றம் 4 ஆயுள் தண்டனைகளை விதித்திருக்கின்றது. ஒரு ஆயுள் தண்டனை என்பது 14 ஆண்டுகளாகும். இவர் மீது A1 Sabarinathan மீது 4 ஆயுள் தண்டனைகளை விதித்திருக்கின்றது. இவர் மார்ச் மாதம் 10ஆம் தேதி கைது செய்யப்பட்டவர். அன்றிலிருந்து இன்று வரை இவர் சிறையிலே இருந்து வருகிறார். A2 Thirunavukkarasu என்பவர் இந்த வழக்கின் மிக ஒரு முக்கியமான குற்றவாளி ஆவார். இவர் தலைமறைவாக இருந்து கொண்டு அதிமுக தலைவர்கள் நிறைய பேருக்கு தொடர்பு இருக்கிறது என்று ஆடியோ வெளியிட்ட நபர் ஆவார். இவர் மார்ச் மாதம் 5ஆம் தேதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவருக்கு 5 ஆயுள் தண்டனைகளை இந்த நீதிமன்றம் வழங்கியிருக்கின்றது. A3 Satishkumar இவருக்கு 3 ஆயுள் தண்டனைகளை வழங்கியிருக்கின்றது. இவர் மார்ச் மாதம் 10ஆம் தேதி கைது செய்யப்பட்டவர். A4 வசந்துக்கு 2 ஆயுள் தண்டனையும், A5 மணிவண்ணனுக்கு 5 ஆயுள் தண்டனையும், A6 பாபுவிற்கு 1 ஆயுள் தண்டனையும், A7 Heron பால் இவருக்கு 3 ஆயுள் தண்டனையும் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த ஹெரோன் பாலுடைய பெயர் ஆரம்ப காலகட்டத்தில் அந்த முதல் தகவல் அறிக்கையில் இல்லை. பின்பு சிபிஐ போலீசார் இவரை கஸ்டடி எடுத்து விசாரித்தார்கள். இவருக்கு இதோடு தொடர்பு இருக்கிறது என்று. இவரும் பல்வேறு வாக்குமூலங்களை யார் யாருடன் தொடர்பு உள்ளது என்ற வாக்குமூலங்களை அளித்தார். இவர் ஒரு வழக்கின் ஒரு முக்கியமான ஒரு குற்றவாளி ஆவார். இவருக்கு 3 ஆயுள் தண்டனைகளை வழங்கியிருக்கிறது. A8 Arulanandam இவருக்கு 1 ஆயுள் தண்டனையும், A9 அருண்குமாரிற்கு 1 ஆயுள் தண்டனையும் வழங்கியிருக்கின்றது. இவர்கள் ஜனவரி 6ஆம் தேதி 2020ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டவர்கள். ஆக பாதிக்கப்பட்ட பெண் புகார் அளித்த 12/2/2019 முதல் இந்த வழக்கு ஆரம்பிக்கப்பட்டு இன்று 13/5/2025ஆம் ஆண்டு தீர்ப்புக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்றது. மிக ஒரு அரியதொரு தீர்ப்பு வழங்கிய மேன்மை தாங்கிய நீதிபதி நந்தினி தேவி அவர்களுடைய புகழ் ஓங்குக. அவர்கள் நீதி தேவதைக்கு ஒத்து இன்று என்னை போன்ற வழக்கறிஞர்களுக்கு ஒரு மணிமகுடமாய் இப்படி ஒரு அழகான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள். இதை இந்த பெண்கள் சமூகம் ஒரு காலத்திலும் மறக்காது. இதற்கு அடும்பாடுபட்ட மாதர் சங்கங்களை பாராட்டுகின்றேன். இந்த வழக்கை மிக சிறப்பாக நடத்திய சிபிஐனுடைய பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அவர்களை பாராட்டுகின்றேன். இந்த வழக்கில் தீர்ப்பு இனி வருங்காலங்களில் இது போன்ற கேங் ரேப்பிங்கிற்கு ஒரு தடையை கொண்டு வரும் என்று நம்புகின்றேன். இனிமேல் இது போன்ற ஒரு தவறு நடந்தால் நமக்கு மிக கொடுமையான தீர்ப்புகள் வழங்கப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று காலையில் குற்றவாளிகளிடம் இது குறித்து கருத்து கேட்ட பொழுது அவர்கள் தரப்பில் அவர்களுக்கு குடும்பம் இருக்கின்றது, வயதான தாய் தகப்பன் இருக்கின்றார்கள், திருமணமான ஆகாத நபர்கள் என்றெல்லாம் பல்வேறு கருத்துக்கள் வைக்கப்பட்டது. அதை எல்லாவற்றையும் தூரே தள்ளிவிட்டு சூப்பரான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள் நமது நீதியரசர் அவர்கள். நீதிபதி நந்தினி தேவி அவர்கள் புகழ் ஓங்குக, வாழ்க.